உங்கள் எல்லாருக்கும் ஒரு ஹாப்பி நியூஸ் சொல்லட்டுமா? நம்ம முருங்கை மரத்தில் நிறைய பூ வந்திருக்கு, காயெல்லாம் காய்க்க ஆரம்பிச்சாச்சு. அடுத்த நாள் போய் பார்க்குறேன், காய்ச்ச முருங்கைக்காயெல்லாம் ஏதோ ஆடு மாடெல்லாம் சாப்பிட்டுட்டு போயிட்டாங்க. கீழே வரைக்கும் இருந்தால் என்ன பண்ண முடியும்? அப்புறம் பார்த்தேன், இந்த பூவெல்லாம் காய்ச்சிச்சின்னா நமக்கு வம்பால போகும், காய்ச்சாலும் காய் கிடைக்க போகிறது இல்லைன்னு சொல்லிட்டு பூலெல்லாம் நிறைய சத்துக்கள் இருக்குது, அதனால் அதை பறிச்சுட்டு வந்து பொரியல் வச்சிடலான்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு வந்து க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். எனக்கு இதை எடுத்துகிட்டு இருக்கும்போது எனக்கு ஒரு ஞாபகம் வந்தது. என் குழந்த சின்ன பிள்ளையா இருக்கும்போது ஒரு மெடிசனுக்காக நான் வந்து முருங்கை இலை ஒருத்தங்க வீட்டில் போய் கேட்டிருந்தேன். அப்போ அவங்க வந்து இல்லை காலையிலே கொடுக்க மாட்டோம்னாங்க, ஆஃப்டர்நூன் கேட்டால் மத்தியானமும் பறிக்க முடியாதுன்னாங்க. இப்படி எப்போ கேட்டாலுமே ஒரு ரீசன் சொல்லிவிட்டு அவங்க கொடுக்கவே மாட்டாங்கங்கிறத நான் லேட்டராக தான் புரிஞ்சுக்கிட்டேன். அப்புறம் தான் எனக்கு கஷ்டமாக இருந்துச்சு, நம்ம வீட்லேயும் கண்டிப்பாக நம்ம ஒரு முருங்கை மரம் வைக்கிறோம்டா அப்படின்னு சொல்லிட்டு அப்புறமா வச்சுட்டேன். இப்போ நான் வந்துட்டு யாராவது நாங்கள் குழந்தை இல்லை அதனால் நாங்கள் ட்ரீட்மெண்ட் எடுக்கிறோம், எங்களுக்கு முருங்கைப்பூ மெடிசனுக்கு வேணும்லாம் கேட்டாங்கன்னா என்ன கேட்டாலும் நான் வந்து அதை சட்டுன்னு கொடுத்துடுவேன். ஏன்னா நானும் அந்த வலியை அனுபவிச்சிருக்கேன் இல்லையா, அதனால எனக்கு அந்த கஷ்டம் என்னங்கிறது எனக்கு நல்லாவே புரியும். இந்த பூ வைக்கிறது பொரியல் பண்ணுறது வந்து எப்படின்னா, ஒரு தாளிப்பு கொடுத்துக்குறோம். இந்த பூவும் கீரையும் சேர்த்து வாஷ் பண்ணி போட்டுட்டு ரெண்டு வதக்கு வதக்குனதும் நல்லா சுருங்கிடும். அப்புறம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி வேக வச்சுட்டு உப்பும் தேங்காய் பூவும் போட்டு இறக்கணுன்னா அருமையாக இருக்குங்க. முட்டை பொரியல் தோற்று போயிடும். என்ன மெகந்தி பார்க்குறேன்னு பார்க்கிங்களா? இது ஒரு சூப்பரான மெகந்தி ஆர்டிஸ்ட்டுங்க, திருநெல்வேலியில் இருக்காங்க. அஃபோர்டபுள் ப்ரைஸில் எல்லா அக்கேஷனுக்கும் போட்டு கொடுக்குறாங்க. அவங்கள பற்றி ஒரு டெடிக்கேட்டடான ஒரு வீடியோ ஒன்று கீழே அப்லோட் பண்ணியிருக்கிறேன், அதையும் செக் பண்ணி பாருங்கள். அவங்களுக்கும் உங்களோட சப்போர்ட்டை கொடுங்க. நம்மளோட சேனலையும் தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.